கடவுள் முன்னிலையில் செல்வம் சேர்க்க வேண்டும். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அந்த அன்னையினுடைய ஆலயத்தை நாடி வந்து அந்த அன்னையினுடைய திருமுன்னிலையில் இந்த இடத்திலே திருப்பலி நிறைவேற்றுகின்ற போது மலரும் நினைவுகள் நினைவுக்கு வருகிறது. சிறுவனாக இருந்தபோது, சின்ன பிள்ளையா இருந்தபோது அந்த இடத்துல இருந்தோம். அதற்கு பிறகு இங்க முன்னாடி, அதற்கு பிறகு அங்க, எப்போ இங்கிருந்து இங்க வருவோம் அப்படின்னு என்ன தோன்றும். அதற்கு பிறகு இங்க இங்க, அதற்கு பிறகு பின்னாடி போயிட்டு குருமடத்துக்கு போயாச்சு. உண்மையிலேயே நாம் கடந்து வந்த அந்த பழைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற போது அது மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒன்னே ஒண்ணு, படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். அதை தவிர எந்த ஒரு கவலையும் இந்த குழந்தை பருவத்திலே இருக்காது. எனவே பெற்றோருக்கு அந்த குழந்தைகள் செல்வங்களாக இருக்கிறார்கள். அந்த செல்வங்களை சரியான முறையில் வளர்க்கின்ற பெற்றோர்கள் நிச்சயமாக தங்களுடைய முதுமை பருவத்தில் அந்த குழந்தையிடமிருந்து, தங்களுடைய பிள்ளையிடமிருந்து நிறைவான வளங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வார்கள். எந்த இடத்தில் ஒரு குழந்தை சரியாக வளர்க்கப்படவில்லையோ, எந்த குழந்தை அந்த குழந்தையின் விருப்பப்படி வளர்க்கப்படுகின்றதோ, நிச்சயமாக அந்த குழந்தையினால் அந்த பெற்றோருக்கு எதிர்காலத்தில் ஆபத்து அதிகமாகவே இருக்கும். இனி நற்செய்தி வாசகத்தில் ஒரே ஒரு அந்த இறை வார்த்தை, அது நிச்சயமாக நம் எல்லோருடைய மனதையும் வேதனைப்படுத்தி இருக்கும், கலங்கடித்திருக்கும். அறிவிலேயே, இன்றிரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும், அப்பொழுது நீ சேர்த்து வைத்தவையெல்லாம் யாருடையவையாகும்? இந்த கேள்வியை ஒவ்வொரு கிறிஸ்தவனும், ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவரும் தன்னுடைய வாழ்க்கையிலே கேட்டு பார்க்க வேண்டும். இறைவன் முன்னிலையில் எனக்கு செல்வம் இருக்கிறதா, அல்லது இந்த உலக காரியங்களான செல்வங்களை நான் எனக்கென்று சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறேனா என்ற கேள்வியை கேட்டு பார்க்க வேண்டும். நிச்சயமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த மண்ணக செல்வங்கள் அவசியம். இந்த செல்வங்கள் இல்லாமல் ஒரு காரியமும் இந்த உலகத்தில் நடைபெறாது. ஆனால் இந்த செல்வம் மட்டுமே போதும், இந்த செல்வத்தினால் நான் எல்லாவற்றையும் அடைந்து விடுவேன் என்ற எண்ணம் எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மண்ணக வாழ்விலே நாம் ஆசி பெற்றவர்களாக கருதப்படுவோம். ஆனால் இறைவனின் பார்வையில், இறைவனின் முன்னிலையில் நமக்கு ஆசீர் கிட்டாது. இந்த நற்செய்தி வாசகத்தின் வழியாக நமக்கு கொடுக்கப்படக்கூடிய செய்தி என்பது, செல்வம் சேர்ப்பது தவறு இல்லை, ஆனால் செல்வத்தை பதுக்கி வைப்பது தவறு. சேமிப்பது வேறு, பதுக்குவது வேறு. சேமிப்பது என்று சொன்னால் எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் அது பயன்பட வேண்டும்.
என்ற ஒரு நம்பிக்கையினால், ஒரு ஆசையினால் சேமித்து வைப்பது அது தவறு அல்ல. ஆனால் எல்லாம் எனக்கென்று வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றை மற்றவருக்குரியவற்றை நான் பதுக்க ஆரம்பிக்கின்ற போது தேவையில் இருப்போர் அங்கே தேவையிலேயே இருந்து கொண்டிருப்பார். அவருக்கான அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கும். மற்றவருக்குரியதை எப்போது நான் எனக்கென்று எடுத்துக்கொள்கின்றேனோ அப்போது நான் திருடனாக மாறிவிடுகிறேன். இனி நற்செய்தி வாசகத்தில் பார்க்கின்ற போது அந்த செல்வந்தர் தொடக்கத்தில் அவர் பார்க்கிறார், அவருடைய நிலம் நன்றாக விளைந்திருக்கிறது, அவர் சேமித்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் அவருடைய தொடர்ச்சியை நாம் வாசிக்கின்ற போது, என் நெஞ்சே நீ ஓய்ந்திரு, பல ஆண்டுகளுக்கு தேவையான செல்வங்கள் உன்னிடம் இருக்கிறது என்று சொல்லி உண்டு குடித்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அந்த மனிதர் ஆசைப்படுகிறார். தன்னை பற்றி அவர் சிந்திக்கிறார். எந்த ஒரு சமூகம் தன்னை மட்டுமே சிந்திக்கிறதோ, தன்னுடைய நலனை மட்டுமே பேணுகிறதோ, அந்த சமூகம் என்பது ஒரு அவலத்தின் அடையாளமாக இருக்கிறது. கடவுள் முன்னிலையில் கடவுளுக்காக கடவுளின் பெயரை சொல்லி செயல்படக்கூடிய எந்த ஒரு மனிதரும் இந்த சமூகத்திலே மற்ற மனிதர் மீது அக்கறை உள்ளவராக, மற்ற மனிதர் மீது நல்லெண்ணம் உடையவராக, வெறுமனே இரக்கப்படுபவராக மட்டுமல்ல, பரிதாபப்படுபவராக மட்டுமல்ல, மாறாக என்னிடம் இருப்பதை இயன்ற அளவு எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று அவசியமில்லை. என்னிடம் இருப்பதிலிருந்து தேவையில் உள்ளோருக்கு நான் பகிர்ந்து கொடுக்கின்ற போது இறைவன் விரும்பக்கூடிய அந்த இறை சமூகமாக அந்த விண்ணரசை மண்ணகத்திலே விதைக்கக்கூடிய ஒரு அருளை பெற்ற பேரினமாக நாம் மாற முடியும். ஆனால் இன்று நம்முடைய யதார்த்த நிலையை பார்க்கின்ற போது எங்கெல்லாம் செல்வங்கள் அதிகமாக இருக்கிறதோ அங்கு பாதுகாப்பு அதிகம் தேவைப்படுகிறது. இன்று மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதை காட்டிலும் தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை பாதுகாத்துக் கொள்ள மிகவும் சிரமப்படும். எனவே இன்று நம்முடைய வடக்கங்குளத்தை எடுத்துக்கொண்டால் நம்முடைய ஊரிலே பெரும்பாலும் எல்லா வீடுகளிலும் கேமரா இருக்கும். இருக்கா இல்லையா? கேமரா இருக்கு. 1க்கு 2 3 சொல்லி வீடு சுற்றி கேமரா. ஏன் சொன்னா இந்த பாதுகாப்பு என்னுடைய உடலை குறித்த பாதுகாப்பு அல்ல, என்னுடைய குடும்பத்தை குறித்த பாதுகாப்பு அல்ல, என்னுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய, என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த செல்வத்திற்காக மற்ற நபர்கள் வர நேரிடும், அதன் வழியாக ஒருவேளை என்னுடைய இல்லத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொல்லி இந்த செல்வத்திற்கான பாதுகாப்பை நாம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோமானால் நம்முடைய ஆன்மாவை பாதுகாக்க நாம் தவறிவிட்டோம். இந்த செல்வங்கள் தேவை, அவசியம், அத்தியாவசியமானால் செல்வம் மட்டுமே போதும் என்ற மனநிலை நம்மிடம் இருந்தது என்று சொன்னால் நம்முடைய ஆன்மா என்பது பாதுகாப்பு இல்லாத ஒன்றாக மாறிவிடும். இறைவன் இந்த நற்செய்தி வழியாக நம்முடைய ஆன்மாவை பாதுகாக்க விரும்புகிறார். நீ உனக்கென்று சேமித்துக் கொள், ஆனால் அதே வேளையில் உன்னோடு வாழக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு உன்னால் இயன்ற உதவியை நீ செய்கின்ற போது அதன் வழியாக உன்னுடைய ஆன்மா என்பது பாதுகாப்பாக இருக்கும். அந்த ஆன்மா எங்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று சொன்னால் விண்ணகத்தில் பாதுகாப்பாக இருக்கும். இங்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான காரியங்களும் இந்த மண்ணுலகில் ஒருவேளை நாம் செய்யக்கூடிய செயல்களை வைத்து மற்ற மனிதர்கள் நம்மை அவதூறு செய்யலாம். ஏன் தன்னிடம் இருக்கிறதை எல்லாம் இப்படி பகிர்ந்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார், இவருக்கும் இவருடைய குடும்பத்திற்கும் அடுத்து என்ன கிடைக்கும் என்று மற்ற மனிதர்கள் ஏளனம் செய்யலாம். ஆனால் இந்த மண்ணுலகில் நான் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடிய, அதுவும் கைமாறு கருதாமல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு செல்வத்தின் வாயிலாக எனக்கான கைமாறு விண்ணகத்தில் சேர்க்கப்படுகிறது. எனவே மண்ணகத்தில் செல்வம் சேர்ப்பதை காட்டிலும் மண்ணக செல்வங்களின் வாயிலாக, அதை பகிர்ந்து கொடுப்பதன் வாயிலாக நாம் விண்ணகத்தில் செல்வத்தை சேர்த்து வைப்போம். அதன் வழியாக நம்முடைய ஆன்மா என்பது விண்ணகத்தில் பாதுகாப்பாக இருக்கும். அனைவரும் எழுந்து நின்று